Friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தீபாவளிக்கு ரயில் முன்பதிவு வந்து இன்று முதல் ஆரம்பிக்குது. ஸோ வெளியூர் பயணிகள் வந்து கண்டிப்பாக வந்து கவனிங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் கிடைக்கும். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா, சென்னையிலிருந்து தீபாவளிக்கு வெளியூர் செல்வதற்கு முன்பதிவு வந்து பார்த்திங்கன்னா ரயில்வே நிர்வாகம் சார்பாக வந்து பார்த்திங்கன்னா 60 நாட்களுக்கு முன்பாகவே தொடங்கும். ஸோ இதை வந்து தெற்கு ரயில்வே வந்து வழக்கமாக வந்து அந்த பணியை வந்து செய்கிறாங்க. ஸோ அதன்படி வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 20ஆம் தேதி வந்து தீபாவளி பண்டிகை வந்து கொண்டாடப்படுகிறது. ஸோ வழக்கமாக 60 நாட்கள் முன்பே சொல்லக்கூடிய இந்த தகவலை 2 நாட்களுக்கு முன்பாக வந்து சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் 17ஆம் தேதி ஊருக்கு செல்வோருக்கான முன்பதிவு வந்து திங்கட்கிழமை ஆகஸ்ட் 18ஆம் தேதி காலை 8 மணிக்கு வந்து தொடங்குது. ஸோ அதே போல் அக்டோபர் 18ஆம் தேதி வெளியூருக்கு செல்வோருக்கான முன்பதிவு வந்து ஆகஸ்ட் 19 நாளை வந்து தொடங்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 20 தீபாவளி அன்னைக்கு நீங்கள் முன்பதிவு செய்யணும் அப்படின்னா அவங்களுக்கான டிக்கெட் வந்து ஆகஸ்ட் 21ஆம் தேதி வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, IRCTC வந்து பார்த்திங்கன்னா ஒரே நேரத்தில் 1,00,000 பேர் வந்து பதிவு செய்யக்கூடிய வசதியை வந்து இந்த முறை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஸோ அதன்படி திங்கட்கிழமை இன்று முதல் வந்து அந்த முன்பதிவு வந்து தொடங்குது. ஸோ தொடங்கின ஒரு சில நிமிடங்கள்லே வந்து படுக்கை வசதி கட்டண டிக்கெட்டுகள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏசி டிக்கெட் கட்டணங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா முன்பதிவு வந்து கூடிய விரைவில் வந்து நிரப்பப்படும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா முன்பதிவு செய்பவங்க வந்து காலையிலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய லாகின்ல போயிட்டு டக்குன்னு வந்து நீங்கள் புக் பண்ணலாம். தீபாவளிக்கு வழக்கமாக ரயில்கள் முன்பதிவு வந்து இன்று தொடங்கும் நிலையில் வந்து சிறப்பு ரயில்கள் வந்து அக்டோபர் 15 முதல் இந்த சிறப்பு ரயில்கள் வந்து இயக்க வாய்ப்புள்ளதாக தெற்கு ரயில்வே அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதனால் தீபாவளிக்கு பயணிப்பவர்கள் வந்து உடனடியாக உங்களுடைய டிக்கெட்டை வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும்.